முந்தின ஒரு எபிசோட்ல சொன்ன மாதிரி நம்ம ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளேயே மூழ்கி கிடக்கும். அப்படியே ஸ்மார்ட் ஃபோனை விட்டு தலையை தூக்கி இப்படி வெளில பார்த்தாலும் நம்ம பார்க்குற மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன ஃபீல் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிற திறன் நமக்கு இருக்கா? அவங்க முகத்துல காட்டுற அவங்களோட உணர்ச்சிகளை வச்சு நம்ம அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறோமா? அப்படியே அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி தேவைப்படுற மாதிரி நமக்கு தோணினாலும் நம்ம போய் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்க தயங்குறோமா? அது ஒரு பெரிய கஷ்டம், ஒரு பெரிய இன்னல், இந்த மாதிரி இருந்தாதான் நம்ம போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? சின்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம வந்து விட்டுடுறோமா? சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஹெல்ப் பண்ணிப்பாங்க, அவங்க கையில தான் ஃபோன் இருக்கே அப்படின்னு ஒரு அலட்சியம் நமக்கு இருக்கா? யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. சரி, இந்த கதையை கேளுங்க.
என் பேர் ஸ்ரீபிரியா, நான் வேலூரில் இருக்கேன். பொண்ணு பாட்டு கற்றுக்கிறா, வோக்கல் கற்றுக்கிறா. ஸோ எவ்வரி இயர் வந்து குருவாயூரில் செம்பை சங்கீத உற்சவம் நடக்கும். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறா. ஸோ அவளை நான் கூட்டின்னு போனேன். ட்ரெயினில் போனோம். சின்ன சின்ன ஹெல்ப் தான், பட் அது எல்லாமே எனக்கு அந்த சமயத்தில் ரொம்ப டைம்லி ஹெல்ப்பாக இருந்தது. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நைட்டு ட்ரெயினில் கிளம்பினோம். ஆக்சுவலி எங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்து கன்ஃபார்ம் ஆச்சு லாஸ்ட் மினிட்ல. எங்களுக்கு ஆப்போசிட்டில் இருந்தவா வந்து மலையாளக்காரா, அவளுக்கு Tamil தெரியாது. மானசா மேலே அப்பர் பர்த்தில் இருந்தது, நாங்கள் கீழே இருந்தோம். எங்களுக்கு ஆப்போசிட்டில் இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்தார். அவர் எங்களை நோட்டீஸ் பண்ணாருன்னு கூட எனக்கு தெரியாது. அவர் தமிழன். இவ வந்து என்ன பண்ணா, மானசா எனக்கு கையை காமிச்சு, அம்மா எனக்கு தலைவலிக்கிறதுன்னு சொல்லிட்டு, இப்போ தைலம் கொண்டு வந்திருக்கியான்னு கேட்டது. நான் சொன்னேன், எதுவுமே நான் எடுத்துன்னு வரலையே அப்படின்னு. கண்ணை மூடிக்கும், ஃபோன் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டேன். எங்களுக்கு ஆப்போசிட்டில் இருந்தவர் உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு, ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு வெளியில் போய் வாங்கின்னு வந்தார். எங்களுக்கு எனக்கு ஒரே ஷாக்கு. எப்போ மானசா சொன்னதை வந்து அவர் எப்படி அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிஜமாவே அது அப்படியே நினச்சி நினச்சி மானசாவோட மியூசிக் மேமு நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணோம். மியூசிக் அவள் மேமுக்கும் பயங்கர இது ஆச்சரியம், அப்பா எப்படி இருக்காளே பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கள் ட்ரிஷூரில் ரீச் ஆனோம். ட்ரிஷூரில் இறங்கி டூ ஓ கிளாக் டூ ஃபைவ்க்கும் எங்களுக்கு ரீச் ஆகிடுத்து. நாங்கள் வெளியில் நடந்து வந்திருந்தோம் ஸ்டேஷன்லேருந்து வெளியில் குருவாயூர் பஸ் பிடிக்கிறதுக்கு. எங்கே பஸ் ஸ்டாப்பு என்ன ஏதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நாங்கள் போகிறபடி சரி யாரையானும் இருக்கிறவாளை கேட்டுன்னு போகலான்னு நினச்சின்னு வந்தோம். மலையாளம் யாருக்குமே தெரியல. ஒரு இடத்துல டீ சாப்பிட்டோம். அவரை கேட்டால் அவர் நாங்கள் பேசுகிறது அவருக்கு புரியல, அவர் பேசுகிறது எங்களுக்கு புரியல. சரின்னு நடந்து வந்துட்டே இருந்தோம். யாரோ ஒருத்தர்கிட்ட நாங்கள் குருவாயூர் பஸ் எங்கன்னு கேட்டோம். இன்னும் இதை இன்னொருத்தர் நோட்டீஸ் பண்ணாரா என்னன்னு தெரியல எங்களுக்கு. நாங்கள் அதை கவனிக்கலை. நாங்கள் ரோடை கிராஸ் பண்ணும்போது அவரே ஒருத்தர் பின்னாடியே வந்து, குருவாயூர் குருவாயூர் பஸ் போகிறீங்களா, வாங்க நான் நான் கூட்டின்னு போகிறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டின்னு போனார். பயங்கர ஆச்சரியம்.
Thank you சொன்னோம், அவ்வளோதான். எங்களோட வந்தார். அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார்னு தெரியாது. எங்களுக்கு இடத்த காமிச்சு விட்டு அவர் போயிட்டார். கரெக்டாக நாங்கள் போகிறோம் குருவாயூர் பஸ் இருந்தது அந்த இடத்துக்கிட்ட, அவர் சொன்ன இடத்துல அது மாதிரி ஏறி வந்துட்டோம். அதான் நினச்சினோம் எப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு வந்து பீப்புள் ஹெல்ப் பண்ணியிருக்கா இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
உதவின்னு வாயை விட்டு கேட்கலனாலும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு உணர்ந்து எம்பத்தின்னு சொல்றோமே, அது உள்ளம் முழுக்க நிறைஞ்சு இருந்த அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. குறள் எழுபத்தி ஐந்து. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. Teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.